எல்லாரும் அமைதியா இருங்கம்மா ஒரு நிமிஷம். இந்த சுவாமிகளை பத்தி தான் சொல்லிட்டு இருக்கோம். நம்ம நிறைய பேசுறது அப்புறமா பேசிக்கலாம்.
ஐயா, இந்த ஐஸ் வண்டி கொஞ்சம் மணி நிப்பாட்டுங்க.
அமைதியா இருந்தீங்கன்னா இந்த சுவாமிகளை பத்தி முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும். எல்லா இடத்துல இருந்தும் வந்திருக்காங்க. வெளியூர்கள்ல இருந்து பூந்தமல்லி, ஈரோடு, சென்னை இருக்கக்கூடியவங்க, மீஞ்சூர்ல இருக்கக்கூடியவங்க, எல்லா இடத்துல இருந்து வந்திருக்கக்கூடியவர்கள்லாம் சுவாமிகளுடைய செவ்வாய்க்கிழமையில் நடக்கக்கூடிய சண்முக கவச பாராயணங்கள்லாம் கலந்துட்டு இருக்கிறதோட சரி, சுவாமி படத்தை பார்த்துருப்பாங்க. நாங்களாம் சுவாமிகளோடவே இருந்திருக்கோம். அவர் வாழும் காலத்திலே நாமெல்லாம் வாழறோம் அப்படின்றதே நம்ம முதல்ல கொடுப்பின வேணும், கொடுத்து வைக்கணும். இப்படி அந்த ஆத்மார்த்தமாக யார் ஒருவர் பணக்காரன், ஏழை, ஆண் ஜாதி, பெண் ஜாதி, வேற பணக்காரங்க, பெரிய உயர்ந்த ஜாதி, தாழ்ந்த ஜாதி, எதையுமே பார்க்க மாட்டார் நம்ம சுவாமிகள். நம்ம பாலகணபதி சுவாமிகள்கிட்ட போயிட்டு யார் வேண்டி எனக்கு கஷ்டம்னு போய் நின்னோம்னா அவர் மனம் உருகி நமக்காக முருகன்கிட்ட வேண்டுவார். மனம் உருகி நமக்காக இந்த வராகி உபாசகனை பெற்றிருக்கிறார். அதனால வாராகி அம்பாள்கிட்ட வேண்டி நமக்காக செய்வார். இந்த செய்வினை, ஏவல், பில்லி, சூன்யம், கண் திருஷ்டி போன்ற திருஷ்டி தோஷங்கள்லாம் விலகும். அவரை பார்த்தாலே எல்லாரும் மிகப்பெரிய இந்த ஊர்ல இருக்க மக்களும் சரி எல்லாம் பெரிய கொடுப்பனை கொடுத்து வச்சவங்க. நீங்க வாராகி கோயிலுக்கு போய் நீங்க வாராகி அம்மனை துதி பாடினால்தான் உண்டு. அங்க போய் விளக்கேற்றணும், அங்க சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த பஞ்சமியில போய் நீங்க எல்லாம் செஞ்சாதான். ஆனா இங்க அப்படி கிடையாது. நம்ம பாலகணபதி சுவாமிகள் 365 நாளும் அந்த வாராகியுடைய உடல்ல வந்து அந்த வாராகியே முழுசாக ஏற்றுண்டு அந்த சுப்பிரமணியர் முருகரே முழுசா அவர் உடம்புல வச்சிருந்தார். அப்படி இந்த இடத்துல அந்த ஜீவனா இருக்கார். அப்போ நாம வந்து அவரை போய் நம்ம வழிபட்டாலே அந்த சுப்பிரமணியர், அதாவது சுக்குக்கு மிஞ்சின மருந்து இல்லை, சுப்பிரமணிய சுவாமிக்கு மிஞ்சின சக்தி இல்லை. இன்னைக்கு நம்ம முருகர்கிட்ட போய் நிற்கணும்னா கஷ்டமா இருக்கும். நல்லா கவனிச்சு பாருங்க எல்லாரும். நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும், நிறைய கட்டுப்பாடுகள் இருக்கும். நம்ம நிறைய இவர் வந்து நம்மோட ஒரு வாழ்வியல் முறையில ஆணாகவும் பெண்ணாகவும் இருக்கக்கூடியவர்களா நமக்காகவே அவர் இருந்திருக்கு, வாழ்ந்தவர். இப்போ நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் மிக தெளிவாக தெரியும் அவருக்கு. இப்படி அவர் முன்னாடி போய் நின்று நம்ம கஷ்டங்களை சொன்னோம்னா அந்த முருகனுடைய அருளும் கிடைக்கும், அந்த வாராகியுடைய அருளும் கிடைக்கும். இது ரொம்ப முக்கியமா தெரிஞ்சுக்கணும் நீங்க. சுவாமிகள் வந்து அத்திப்பட்டுன்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய முத்தாரம்மன் கோயிலுக்கு வருவார் சென்னையில. அந்த சத்தம் வாசிக்காதீங்க, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, எல்லாம் அமைதியா கேளுங்கம்மா. மாதவரம் இருக்கக்கூடிய இடத்துல பால் பண்ணைக்கு அருகே அவர் வந்து ஒரு குடில் அமைச்சு அந்த இடத்துல இருந்துட்டு இருப்பார். அங்கிருந்து அத்திப்பட்டுன்னு சொல்லக்கூடிய ஊர்ல முத்தாரம்மன் கோயில் ஆலயத்துக்கு வருவார். அவர் சாயங்காலத்துல வராருனாலே எனக்கு தெரியும்.